எல்லாரும் மார்கழி மாதம் வந்தால் காலையில் வானொலியில் திருவெம்பாவை திருப்பாவை கேட்பார். நான் கூட சொல்லியிருக்கேன், அரங்கராமலையும் கூட சொல்லியிருக்கார், திருப்பாவை திருவெம்பாவை. இந்த ரெண்டாவது பாட்டு வந்தால் நான் யார் யாரெல்லாம் என்ன சொல்லுகிறார்கள் என்று ஒவ்வொரு வானொலி நிலையமாக திருப்பி திருப்பி பார்ப்பேன். இந்த ரெண்டாவது பாட்டு எளிமையான பாட்டு, ஆனால் சரியாக உரை எழுதியவர் ஒருவர் தான். மற்றவர்கள் எல்லாம் உரை எழுதியிருக்கிறார், சொற்பொருள் எழுதியிருக்கிறார். இப்போ அந்த பாட்டை பார்ப்போம். பாசம் பரஞ்சோதிக்கென்பாய் ராப்பகல் நாம் பேசும்போது எப்போது இப்போதார் அமளியின் மேல் நேசம் வைத்தனையோ நேரிழையாய். இது ஒருத்தி கேட்கிறார், ஏண்டி எப்போ பார்த்தாலும் சிவபெருமானே எனக்கு எல்லாம் எல்லாம் இன்னும் உருகுவியே, என் அன்பெல்லாம் சிவபெருமானுக்கே உரியது என்று சொல்லுவாயே, இப்போ என்ன ஆசையெல்லாம் படுக்கை மேலே வந்துட்டுதோ, உனக்கு படுக்கையின் மீது ஆசை வந்து விட்டதோ அப்படின்னு நையாண்டி பண்றார். பாசம் பரஞ்சோதி கென்பாய் இராப்பகல் நாம் பேசும்போது எப்போது இப்போதார் அமளிக்கே நேசம் வைத்தனையோ. இப்போதார் அமளிக்கேன்னு சொல்லலாம், இப்போது ஆரமளிக்கே நேசம் வைத்தனையோ நேரிழையாய். உடனே அவ சொல்றா, என்னடி இது, சிச்சி, இவையோ விளையாடி இயேசுமிடம் இதோ, இது என்ன நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் கேலி பேசி ஏசக்கூடிய நேரமாயுது. விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் சில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்புகார் யாம் ஆரேலோர் எம்பாவாய். இந்த ஈசனார்க்கு அன்பு ஆர் யாம் ஆரேலோர் எம்பாவாய், இதுக்கு என்ன பொருள்? எளிய சொற்கள் தான். ஈசனார்க்கு அன்பு ஆர், ஆர்னா யார்னு, ஈசனார்க்கு அன்பு ஆர். இந்த ஆறுங்கிறதுக்கு எப்படிப்பட்டதுன்னு பொருள். ஈசனார்க்கு அன்பு ஆர்னா ஈசனாருக்கு அன்பு எப்படிப்பட்டது, ஆருக்கு எப்படிப்பட்டதுன்னு பொருள் உண்டா?
திருவாசகமே அதுக்கு சான்று. நானார் என் உள்ளமார் ஞானங்களார். நான் எப்படிப்பட்டவன், என் உள்ளம் எப்படிப்பட்டது, என் அறிவு எப்படிப்பட்டது. நானார் என் உள்ளமார் ஞானங்களார். அப்ப ஆர் என்பதற்கு என்ன பொருள்? எப்படிப்பட்டது. சரிதானா? இப்ப ஈசனார்க்கு அன்பு ஆர் எழுதினவர்களெல்லாம் ஈசனாருக்கு செலுத்த வேண்டிய அன்பு எப்படிப்பட்டது? நான் பேரெல்லாம் சொல்லலை, நீங்க திருவாசக உரைகளை எடுத்து படிச்சு பாருங்க. ஈசனாருக்கு செலுத்த வேண்டிய அன்பு எத்தன்மைது, எப்படிப்பட்டது அப்படிங்கிறார். ஈசனுக்குன்னு செலுத்துற அன்பு ஒன்று தனியா இருக்கா? ஏதோ தோசை ஸ்பெஷல் தோசைங்கிற மாதிரி அன்பு ஈசனாருக்குன்னு ஒரு ஸ்பெஷல் அன்பு இருக்கா? ஈசனார்க்கு அன்பு ஆர் என்ற இந்த தொடர் விளங்கலை. எளிமையா ஒரு இலக்கணம் சூத்திரம் சொல்லாம சொல்றேன். கூ என்று அந்த சொல் அந்த அந்த இதுல நான்காம் வேற்றுமை கூ வரும் அந்த சொல் அந்த தொடர்ல. ஆனா அது ரெண்டாம் வேற்றுமை, அது வந்து ரெண்டாம் வேற்றுமையிலிருந்து ஏழாம் வேற்றுமை வரைக்கும் எல்லா பொருளையும் குறிக்கும். இப்ப சொல்றேன் பாருங்க. எப்பா இது யாருக்குப்பா? அது இங்க வச்சிருக்கியே, இது யாருக்கு? அவனுக்கு சேரும். என்ன சொல்றோம்? இது யாருக்குப்பா? அவனுக்கு சேரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனை சேரும். இருக்கிறது அவனுக்கு, யாருக்கு சேரும்? நாம் என்ன சொல்றோம்? அவனுக்கு சேரும். அவனுக்கு சேரும் என்பதற்கு என்ன பொருள்? அவனை சேரும். தெரிந்து போச்சா? ஏம்பா எல்லாரும் கார் வச்சிருக்கிறான், நீ என்ன இந்த சைக்கிளே வச்சுக்கிட்டு லொங்குடி லொங்குடி போயிட்டு இருக்க? நீ ஒரு கார் வாங்கக்கூடாதா? அவனுக்கு முடியும். அவனுக்கு முடியும் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனால் முடியும். இருக்கிறது நாலாம் வேற்றுமை அவனுக்கு. ஆனா என்ன? அவனால் முடியும் மூணாம் வேற்றுமை பொருள். அவனுக்கு இவன் பகப்பா, அவனுக்கு இவன் நண்பனப்பா. நாலாம் வேற்றுமை நாலாம் வேற்றுமை பொருளே தருது. அடுத்தது பாருங்க. ஏப்பா அந்த ரெண்டு பேரோட பழகிட்டு இருக்கிய, இந்த ரெண்டு பேர்ல யாருப்பா ரொம்ப நல்லவன்? அவனுக்கு இவன் நல்லவன், அவனுக்கு இவன் பரவாயில்ல. அப்ப அவனுக்கு இவன் என்றால் அவனை விட இவன் நல்லவன். அஞ்சாம் வேற்றுமை பொருள்.
இல்லையா? அடுத்த சொல்றேன். சரி, அந்த ரெண்டு பையன் இருக்கானே, அதில் யார் கெட்டிக்கார அப்படின்னா அவனுக்கு அறிவு கூர்மைன்னா. இந்த ரெண்டு பேர் இருக்கானே, இவன் எவன் கெட்டிக்காரன்? அதுல இவனுக்கு அவ்வளவு போதாது, அவனுக்கு அறிவு கூர்மைனா என்ன அர்த்தம்? அவனுடைய அறிவு கூர்மை இருக்கிறது நாலாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, அவனுக்கு அறிவு கூர்மை. சரிப்பா, பையன் வருவான்னு சொன்னியே, எப்போ வர போறான்? கோடைக்கு வருவான். அப்படின்னா என்ன அர்த்தம்? கோடைக்காலத்தில் வருவான், தீபாவளிக்கு வருவான், தீபாவளியின் பொழுது வருவான். அப்ப கூ இருக்குது ஏழாம் வேற்றுமை பொருள். இப்ப மறுபடியும் தொகுத்து சொல்றேன். அவனுக்கு சேரும், அவனை சேரும், அவனுக்கு முடியும், அவனால் முடியும், அவனுக்கு பகை, அவனுக்கு பகை, அவனுக்கு இவன் வல்லவன், அவனை விட இவன் வல்லவன், அவனுக்கு அறிவு கூர்மை, அவனுடைய அறிவு கூர்மை, கோடைக்கு வருவான், கோடை காலத்தில் வருவான். இல்லையா? இதை மனத்துல வச்சுக்கிட்டு பாருங்க. ஈசனார்க்கு அன்பு ஆர் அப்படின்னா ஈசனுக்கு செலுத்த வேண்டிய அன்பல்ல, ஈசனார்க்கு அன்பு என்றால் ஈசனாருடைய அன்பு எத்தன்மைத்து. யாருடைய அன்பு? ஈசனாருடைய அன்பு. ஏன் ஈசனாருடைய அன்பு எத்தன்கிறார்? நாம இங்க சிரித்து பேசி விளையாடி கொண்டிருக்கிறோம், ஒருத்தரை ஒருத்தர் கேலி பண்ணி கொண்டிருக்கிறோம். அவன் யாரு? தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார். அவன் என்ன பண்றான்? நமக்கு அருள் பாலிப்பதற்காக நம் இல்லங்கள் தோறும் எழுந்து வருகிறான். நம்மை நோக்கி வருகின்ற அவனுடைய அன்பு எத்தன்மைத்து, அவனை நினைக்காமல் கேலி பேசிக் கொண்டிருக்கிற நம்முடைய அன்பு எத்தகைத்து என்பதை அந்த உறழ்ந்து காட்டுவதற்காக இப்படி எழுதுகிறார். இப்ப பாட்டை பாருங்க. பாசம் பரஞ்சோதி கிராப்பகல் நாம் பேசும்போது எப்போது, பாசம் பரஞ்சோதிக்கென்பாய் இராப்பகல் நாம் பேசும்போது எப்போது, இப்போதாரமளிக்கே நேசம் வைத்தனையோ நேரிழையாய். இது வெளியே இருக்கக்கூடிய ஒருத்தி கேட்கிறார். நேரிழையீர் பெண்களே, சிச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசுமிடோ ஏசுமிடம் இதுவோ. நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் கேலி செய்து கொள்ளக்கூடிய நேரமாயுது. தேசன் சிவலோகன் சிற்றம்பலத்து ஈசனார்க்கு அன்பர் அன்புஆர் நாமார். நம்மை நோக்கி வரக்கூடிய அவருடைய அன்பு எப்படிப்பட்டது, நம்முடைய அன்பு எப்படிப்பட்டது என்று உணர்ந்து காட்டுகிறார். இப்படி நாம் திருவாசகத்தை படிக்கிறோம்.
அதை உணர்ந்து படிக்கணும். நான் மீண்டும் சொல்கிறேன், திருவாசகத்தை பொருள் உணர்ந்து படிப்பது வேறு, பொருள் உணராமல் படிப்பது வேறு. திருவாசகத்தை பொருள் உணராமல் ஓதுவது தியாகராஜருடைய கீர்த்தனைகளை தெலுங்கு தெரியாமல் சுவைப்பது போல. பொருள் உணர்ந்து ஓதுவது தெலுங்கு தெரிந்து தியாகராஜ கீர்த்தனையை ஓதுவது போல. திருவாசகம் ஒரு அருள் நூல், அனுபவ நூல், அறிவார் சிவனே ஆகிய ஒருவரால் படைக்கப்பட்ட நூல். அந்த நூலாசிரியனே சொல்லிய பாட்டின் பொருளை உணர்ந்து சொல்லுங்கள், அப்பொழுதுதான் உங்களுக்கு வீடு பேறு என்று தெரிவிக்கிறார். பாட்டின் பொருளை உணர்கிற பொழுது சில இடங்களில் நாம் தவறாக ஏடு எழுதுவோர் செய்த ஒரு பிழையான பாடத்தையே மேற்கொண்டிருக்கிறோம். இனியாவது கல்லா மனிதராய் என்று சொல்லுவோம். கல் பிறவி அல்ல, ஒரு பிறவி என்று. கல்லா மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்றை தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைப்போம் என்று சொல்லுவோம். அதே மாதிரி ஆமாறும் திருவடிக்கே அகங்குழையேன் அன்புருகேன் பூமாலை புனைந்தேத்தேன் பொழுந்துரையேன் புத்தேளிர் கோமானின் கோயில் தூகேன் மெழுகேன் கூத்தாடேன் என்போம். அப்பதான் பாட்டு ஒழுங்கா இருக்கும். கோயில் தூகேன் மெழுகேன் கூத்தாடே. அப்படி அது அதே மாதிரிதான் வைத்த நிதி பெண்டிர் மக்கள் செல்வம், வைத்த நிதி பெண்டிர் மக்கள் குலம் கல்வி, வைத்த நிதி பெண்டிர் மக்கள் குலங்கல்வி, பித்த உலகில் பிறப்போடு இறப்பென்னும் சித்த விகார கலக்கம் தெளிவித்த வித்தக கோமார்க்கே சென்று வித்தக தேவர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி என்போம். அந்த என்னும் என்ற இரண்டு அசை சொல் இருந்து பாட்டினுடைய பொருளையே மாற்றி விடுகிறது. அதை நாம் தெரிந்து கொள்ளலாம். அதுபோல சில இடங்களில் எளிய சொற்களாக இருந்தாலும் பொருள் அறிவதற்கு அருமையாக இருக்கிறது. நான் படித்தவரை ஈசனார்க்கு அன்பார் யாம் ஆரேரோர் எம்பாவாய் என்பதற்கு எந்த விளக்கமும் தராமல் ஈசனுடைய அன்பு எத்தன்மைத்து என்று மாத்திரம் எழுதிச் சென்றவர் வாகீச கலாநிதி கீவாஜா ஒருவர்தான். மற்ற எல்லாரும் ஈசனாருக்கு செய்யக்கூடிய அன்பு என்றார்கள். இந்த தொல்காப்பிய இலக்கணத்தை வைத்துக்கொண்டு பார்த்தால் ஈசனுடைய அன்பு என்று சொல்வதுதான் பொருத்தம் என்று தெரிகிறது. ஆகவே திருவாசகத்தை உணர்ந்து ஓதுவது பலன் தரும்.